வணக்கம் வணக்கம். இத்தனைக்கும் அதனால தான் நான் மேக்கப்பே லேது. அத்தனையும் பொய் கோபால் அப்படின்னு. ஏய், நான் பவுடர் அடிச்சுட்டா? இப்போ பவுடர் அடிச்சனா?
இல்லை மேம்.
பிரியோ மைய போட்டிருக்கேன்டா, அதுவும் கலையாது, கவலைப்படக்கா. இது ரேட்டு 999.
999.
ஆ, எனக்கு யாரும் எதிரி இல்லை, என் பிரியோ தான் எனக்கு பக்கத்தில் எதிரி வச்சிருக்கேன். பல்லு அண்ட் ப்ளவுஸ் உண்டா?
ஆ, ரன்னிங்.
ரன்னிங் சூப்பராக. இது நாளைக்கு நான் கட்ட போறேனே. ரேட்டு கலம்காரி போட்டு கட்டுறேன்.
999. ஆ, சரிங்க.
999.
999.
சூப்பராக இருக்கு. ஏன்னா ஃபுல் சீக்வன்ஸ் வித் த்ரெட்டிங் வீவிங்கோட. இதில் கலர்ஸ் இருக்கு. 999 பியூர். இது வந்து காதி ஃபினிஷிங், காதி காட்டன். 999. சுட சுட புக்கிங் மேம், டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துருங்க. எல்லாமே சுட சுட புக்கிங். 999 தான். பிளாக் கலர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பிளவுஸ் ரன்னிங் தான், ஆனால் ஃபுல் சீக்வன்ஸ், சாரி ஃபுல்லாக சீக்வன்ஸ் வரும்.
இப்பயே நான் ரெண்டு எடுத்துட்டேன் மேம். இன்னும் அதை எடுத்துட்டு போனேன்னா அவ்வளோதான்.
அவ சொல்ற ஒரு உட்காருவா அப்படின்னு, உட்காருவா.
அட்டாச் ஆகிட்டாங்க.
அந்த வயலட் நல்லா, அந்த பர்பிள், அந்த பர்பிள் எடுங்க.
ம்,
அந்த பர்பிள் ஃபஸ்ட்டு போட்டீங்கல்ல.
கூப்பிட்றா கூப்பிட்றா, பேசுங்க. ஸோ பியூட்டிஃபுல் சீக்வன்ஸோட ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வரும், ரன்னிங்லேயே வரும். சுடா சுடா அப்படியே புக்கிங் போடுங்க. வேற லெவல்ல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. சூப்பரா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ்.
பச்சை பக்கத்து பாருங்க.
பாவை துகில் நல்லா இருக்குல்ல? பல்லுவன் பிளவுஸ், அவ்வளோதான். இதெல்லாமே பாவை துகில் தான். வெயில் ஆரம்பிச்சிருச்சு மேம், பயங்கர பீக்கில் இருக்கு. இது வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியாக அப்படியே ஃபுல்லாக இறங்கும். பல்லு பிளவுஸ் அது.
Blouse ma'am 850 ma'am.
Wow, it's இது தனியாக கிடைக்காதா?
கிடைக்கும் மேம்.
எனக்கு வாங்கி தாங்க.
ஆ, வருது மேம்.
ஆ, எனக்கு கொஞ்சம் வாங்கி தாங்க இது.
சரிங்க மேம்.
ஓ, ரொம்ப அழகாக இருக்குது. பியூர் காட்டன் தான் கேட்குறேன்ல. இது எவ்வளோ? 850-ஆ?
850 தான்.
இதெல்லாமே வித் பிளவுஸ் வந்து எம்ப்ராய்டரியோடய கொடுக்குறாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக குட்டி குட்டி பாயிண்ட் மேம். இதெல்லாம் வீட்டில் இருந்தீங்கன்னா கட்டிக்கோங்க. ஆஃபீஸ் போகிறவங்க கட்டிட்டு போனாலும் ஃபுல் டே கட்டிட்டு இருக்கலாம். யா, அவைலபிலிட்டி தான், அவைலபிலிட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சொல்கிறேன். இது 850.
850.
இதெல்லாமே 850 தான். இது எல்லாமே 850 தான். புக்கிங் மட்டும் கொஞ்சம் டக்குன்னு போட்டுக்கோங்க. அம்மா, அவங்க வந்து போட்டுட்டு அனுப்பிச்சிருங்கடா, அவங்க வெயிட் பண்ணுறாங்களா குழந்தை வச்சுட்டு.
இல்ல இல்ல, சும்மா இருக்குங்க, இப்ப அவ்வளோ காமிக்கிட்டேன்.
இந்தாங்க.
இதுவும் 850 மேம். இதுலேயே ஒரு ப்ளவுஸ் இருக்குது.
எஸ்.
ரெண்டு ப்ளவுஸ் வருதா?
சூப்பரா இருக்கு.
850. ரொம்ப நல்லா இருக்கு.
ஜாக்கெட்டு பூரா நல்லா இருக்கு.
ஜாக்கெட்டு சாரி வேற லெவல், எக்ஸ்ட்ராடினரி. அடி தூள், அடி தூள். டொன்டடாயின் டொட்டடாயின். எப்படி இருக்கு? சூப்பரா? அடி தூள்.
பார்க்குறாள் வேகமா.
அவ பார்த்துக்கிட்டே இருக்கா என் வாயடு.
அதுதான்.
சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த சாரீ கட்டி எனக்கு ஃபோட்டோவே அனுப்பிட்டாங்க மேம்.
ரொம்ப நல்லா இருக்கு. அனுப்பிட்டாங்க. இன்னும் நான் கட்டல கோபால்.
நல்லா சாஃப்டாக இருந்தது.
நானும் சாஃப்டாக நாளைக்கு கட்டிக்குவேனே. நாளைக்கு டொன்டடாயின் டொன்டடாயின் டொன்டடாயின். சூப்பர் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அழகாக இருக்குது. 850க்கு வர்த்து, பயங்கர வர்த்து குவாலிட்டி. அந்த ப்ளவுஸே 200-300 ரூபா வரும். ஃபுல் எம்ப்ராய்டரி, காந்தா ஸ்டிச்சிங் எம்ப்ராய்டரி வரும்ல, அப்படி வருது.
அது எவ்வளவு ஜாக்கெட் மட்டும்?
ஜாக்கெட் மட்டும் 200.
பியூர் காட்டன் ஜாக்கெட் மட்டும் 200 வருது.
சூப்பராக இருக்கு.
ஆனால் நம்ம இது வாங்கினா அம்மா முடிச்சா உங்களுக்கு
அந்த ஒரு கலர் மட்டும் தான் இருக்கு.
ஒரு கலர் அந்த வெரைட்டியை கொடுத்துருங்க, முடிச்சிடலாம்
ஆ,
ரெண்டு பீஸ் தான் இருக்குது அதில்.
மேம். இப்போ ஒரு வெரைட்டி இது இப்போ செலக்ட் ஆயிடுச்சு, இதில் கிடைக்கும். இது ரொம்ப சாஃப்ட் இந்த சம்மருக்கு. ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ப்ளவுஸ் இருக்கு ma'am.
ப்ளவுஸோட ரேட்டு வெறும் 550 தான்.
550 ma'am.
What a fantastic design. 550 தான். தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க.
ஓடிருங்க.
ஓடலை, ஐயோ ஐயோ வேணாம் வேணாம், ஓடாதீங்க. இருந்து கூட பார்த்துட்டு போங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. பல்லு ஒன் ப்ளவுஸ், குழந்தை பாவம் வெயில். பல்லு ஒன் ப்ளவுஸ் ஒன்லி 550.
Yes ma'am.
விடுங்க விடுங்க. இதுவும் காதியில் புட்டா, இது 550 தான்.
மடி
புக்கிங் கொஞ்சம் டக்குன்னு போட்டுக்கோங்க. பல்லு ஒன் ப்ளவுஸ் அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ் 550.
போலாமா? நீ புக் பண்ணுவியா? சரி.
இதில் ஸ்ட்ரைப்ஸ் காதி, இது
மம்மி
குடியிலேம்மா.
550 தான்.
அது 750 மேம்.
இது 750. மம்மி இன்னும் மோரே குடிக்கல,
ஏன் அதை குடி.
குடிங்க மேம்.
இந்த குடிச்சிட்றேன் குடிச்சிட்றேன்.
சேலை கட்டிருக்குல்ல, யாருவ?
ஆ
அரிசி மேம்.
நான் இல்லை, துவாரகா.
இது வாரகாத.
துவாரகாவா? அழகா இருக்கே. சேலை கட்டினா தான்டா நல்லா இருக்கும் உனக்கு.
550 இல்லை, அது 550, இது 750.
750 மேம். இது 750.
என்ன மம்மி சமைச்சிட்டீங்களா?
இல்லை அந்த இது
அந்த காட்டன் வந்து 550 தான்.
இப்போதான் போய் ஒரு பாதி வேலையை முடிச்சுட்டு வந்தேன்.
காட்டன் வந்து 550. ருகிமா ஹாய், ஈஸ்வரிமா, இதெல்லாமே 750.
750.
காதியில் இதெல்லாமே 750 தான். சுட சுட புக்கிங்.
பயங்கர சூடாக இருக்கும். அதுக்கு தான் அந்த மோரை குடிங்கன்னா வச்சிருக்க அப்புறம் அப்படி.
இதை குடிச்சிட்றேன்.
799.
ஐயோ சூப்பர்ப். அது ஒரு மாதிரி ஜம்தானி மாதிரி அப்படியே த்ரெட்டட். இந்த சம்மருக்கு லாலே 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 அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓ
நிறைய கட்டிட்டு சொல்கிறாங்க மேம்.
மறந்தே போயிட்டேன்.
ஆமா மேம், கட்டிட்டே அவங்களுக்கு ஃபீல் பண்றாங்கல்ல, அதை ஹாப்பியா என்ஜாய் பண்ணியிருக்காங்க நிறைய பேர்.
650.
இந்தப்பா, அவங்க அம்மா கூட சொல்றேன்.
நாமக்கல் எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க நாமக்கல்ல ஜில்லுன்னு காத்து வீசினா சொல்லுங்க வரேன்.
இந்தப்பா,
நிர்மலா மேம், நாமக்கல்ல காத்து வீசினா மட்டும் சொல்லுங்க, ஜில்லுன்னு வீசணும்.
கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. நான் லைவ் பார்க்குறேன், அதுலேருந்து எதாவது எடுப்போம்.
பல்லு ஒன் பிளவுஸ் ரன்னிங்.
மோரை குடிக்க ப்ளீஸ்.
அவருக்கு நம்பர் வாங்கி
இந்த குடிச்சிடறேன் மம்மி, கண்டிப்பா குடிக்கிறேன்.
வெயிலுடா, வெயில் பயங்கரமா.
இந்த ஆக்கு நான் வறண்டுருச்சு,
அதான் ட்ரையாக பழம் கொஞ்சம் சாப்பிடு.
மட்டும் என்னோடது.
வறண்டு போச்சு,
கரண்ட் போச்சா இடையில?
ஆனால் வறண்டு போச்சு.
வறண்டு போச்சா?
ஆ
பயந்து போயிட்டேன்.
எடுக்கிற எடுக்கிற பேலன்ஸ் நம்பர்
கரண்ட் வேற இடையில போயிடுச்சு.
ஐயோ போச்சுன்னு முடிஞ்சு போச்சு.
ஏய், இவன் யார்றா அவன்?
ஸோ பல்லு ப்ளவுஸு, ப்ளவுஸ் ரன்னிங்கா
ஆ, இவன் பேர் தான் அதா? ஆ.
599.
இல்லை கலர் வருதுல்ல. 599.
599.
பாய் சொல்லிடு.
What அத்தே வாட்?
போதுமா? அத்தை அத்தை
அவளுக்கு அத்தனை, நமக்கு அத்தை தானே.
அவங்களுக்கு பாய் சொல்லிடு.
பாய்.
பாய்.
மூஞ்செல்லாம் பொட்டாதான் இருக்கு.
அப்புறம் நீங்கள் கண்ணு வச்சிட்டிங்கன்னா
அது சரி.
கண்ணு வச்சுட்டு
பல்லு அண்ட் ப்ளவுஸ் ஒன்லி
இருக்கதே எனக்கு இன்னொரு குட்டி குட்டியாக ரெண்டு கண்ணு எனக்கு.
அது 599. இது 850 மேம்.
550.
அது எனக்கு லைவ்ல போட்டுக்கலாம்.
இது மட்டும் 850. அதெல்லாம் 550 முடிஞ்சிருச்சு. இது டெம்பிள் பார்டர் 850. பல்லு
எவ்வளோ சொன்னீங்க?
650, 650.
அவங்க கிளம்புறாங்க.
அவளுக்கு சொல்லிட்டேனா பாய். எனக்கு இப்படி பொசசிவ் ஆகுறா பாருங்க.
பொசசிவ் முடிச்சியாடா எல்லாம்?
எனக்குமா மயிலே, உனக்கு தான், உனக்கு தான். பாய்.
அவங்க யார்கிட்ட எடுத்தாங்கன்னே தெரியல, எடுத்து என் கையில கொடுத்து.
இங்கே இருக்கிறியா? என் கூட இருக்கியா? என் கூட சேலம் வரியா?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
சரி சரி சரி, சாரிடா.
வாவ், பிடிச்சிருக்கு. அப்படி என்ன பேசுதுங்க, என்ன அழகு அழகு அழகு. அப்பா இவ்வளோ இது கிஃப்ட் என் பிள்ளைக்கு தான்.
ஏய், என்னடா ஹெல்ப் பண்ண வரா மடிக்க?
பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு.
இதானே இது
இந்தா எடுத்தேன்,
இதெல்லாமே காதியில செமையா இருக்கு மேம்.
799.
ஜிகிரு தண்டாலாம் சாப்பிட மாட்டேன்டா, ரொம்ப நல்லா இருக்கு.
சரி சரி சரி, இது உள்ள போட்டுருவா அப்படியே.
ஏன் அது கடைசி இதை மொதல்
வாட்டத்தை வேற லெவலில் கொண்டு வரீங்க.
சரி, போடவா?
ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு. பாப்பா கத்தேன்னு நமக்கு கத்தே தான் அவங்க.
நான் கூட வைக்கிறேன் mummy.
Pallu and blouse, what a fantastic design.
நான் இந்த பார்த்து அமுக்கி உள்ள வச்சிருவேன்.
இதெல்லாமே சூப்பராக இருக்கு colour. What a fantastic design. Mummy ஏன் கீழே வேலை செஞ்சது பத்தாதா உங்களுக்கு?
ம், சொல்டா.
உட்காரவே முடியாதா?
நான் சொல்லுவேன் மேம்.
உட்காருங்க.
அப்படியே வந்துட்டாங்க உங்களை பார்க்க.
பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பராக இருக்கு.
நீ என்ன செய்யணும்? ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்து.
தனியா இருக்கீங்க.
இதெல்லாமே 799.
799.
ரொம்ப நேரம் ஆச்சுல்ல பார்த்து, அதான்.
அதே தான் ப்ளூ கலர், அதான் க்ரீன் கலர் பல்லு அண்ட் பிளவுஸு நல்லா இருக்கு. ஆனால் எல்லோ, அந்த எல்லோயிஷ் வந்து அந்த பிங்க்ல அந்த ப்ளூவில் கனெக்ட் ஆகுது.
Yellow ma'am. இந்த இருக்கு.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. பாவை துகில் அவங்களோட ஸ்பெஷலே இதுதான் மேம். ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு எல்லாமே 799.
Yes ma'am.
முடிஞ்சா உனக்கு?
Yes.
என்னமோ அத்தே கலக்கிறேன். இப்போ எல்லாரும் அத்தையாக போறீங்க. அத்தே அத்தேன்னு தான் எல்லாரும் கூப்பிட போறாங்க. What a fantastic, wow wow. குடிச்சிக்கிறா பாருங்க.
சிரிக்கிற வர.
அந்த பாப்பாக்கு டாட்டா சொல்லிட்டேனா
ஆ.
மேகலைக்கு வெக்கலை சி வெக்கம்.
எனக்கு அப்படின்றா. பாருங்க உள்ள பாருங்க. டொன்டடாயின் எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? நான் இங்கே சவுண்ட் விட்டு அங்கே விடுவா. எல்லாம் அப்சர்வ் பண்ணுறா மம்மி, நான் பேசுறதெல்லாம் எப்படி
ம்.
நீ ஃபோன் வாங்கி
உன்னையெல்லாம் குட்டி
அப்சர்வ் பண்ணுறான்.
வச்சுட்டாங்க.
குட்டி குட்டி சாத்தாங்கெல்லாம் எங்கள் வீட்டில் டிவி ஆன் பண்ணிட்டு ப்ரோக்ராம் வந்துருச்சுன்னா ஓடுதான் அதுல்யா. ம். கீர்த்திமா வந்துட்டாங்க, வாங்க வாங்க வாங்க, கம் கம்.
அப்படியா?
ம், ஆமாம்.
துல்லியாவே வா. ஐயோ super.
நீ லவ் you சொல்லலான்னு சொல்வேல, அவங்கள எல்லாரும் சொல்ல சொல்லுவாங்க.
So all the cellams, love you, love you, love you, love you, love you.
love you சொல்ல அதான் சொல்லிட்டா போதும். love you சொல்ல சொல்கிறாங்க, சொல்லுங்க, லவ் you சொல்லுங்க.
அவ லவ் you சொல்றா பாரு.
அவங்க அம்மா உடனே சொல்லிடுவா.
லவ் you செல்லம், லவ் you
சொன்னோன்னே அவங்க அப்பா பேசாம கிடப்பாரு. லவ் you சொல்ல சொல்லு, நீ சொல்லு அப்படின்னு
சொல்லுங்க.
சொன்னா அவ்வளோ
Love you.
எல்லாரும் சொல்லுவாங்க.
அழகா இருக்கு. அப்படியா பிடிக்கும் எனக்கு?
என்னது இது?
ப்ரௌட்ரா.
அழகல்ல.
இல்லை, அந்த பசை.
யா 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 கண்டிப்பா. இது ஸோ Bandhani with அந்த பிளாக் பிரிண்ட் 5 டபுள்.
599 ma'am.
தே கலப்புறையில் தே. இதெல்லாம் மல்டிபிள் கிடைக்காதா?
கிடைக்கும்.
இப்போ இது கட்டட்டுமா?
கட்டுங்க மேம்.
சூப்பராக இருக்குது.
மாமி இருக்கட்டும் மாமி, விடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
599 நல்லா இருக்குல்ல? இந்த
நான்
சரி,
சம்மருக்கு சூப்.
பார்த்து அமைக்கி வச்சிருவேன்.
நான் இது கட்டுறேன்,
நானும் அமைக்க தான் வச்சிருக்கேன்.
இரு, நான் வச்சிருக்கேன்.
எனக்கு ஆசையாக இருக்குது. எப்படி இருப்பேன் தெரியுமா? இதில் கட்டுனா ஜிலுக்கு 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 ஜிலுக்குன்னு ஜில்லுன்னு இருக்கும்னு சொன்னேன். உடனே பிரியா திரும்பிடுவா. நான் ஏதாவது சொன்னால் பிரியாக்கு பொறுக்காது. என்ன சொல்றா அப்படின்னு. சூப்பர் தே.
Thanks.
So டொன்டடாய் சூப்பராக ஒரு லைவ் பார்த்துருப்பீங்க. டொன்டடாய் நல்லா இருக்கா? Free shipping Tamil Nadu.